நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் நிறுத்தி வைக்கப்பட்ட பதினெட்டு மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை பற்றி சற்று முன் வெளியான திடீர் தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக பதினெட்டு மாத காலங்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட வழங்கப்படாமல் உள்ள பதினெட்டு மாத டிஏ அரியர் நிலுவைத் தொகை வழங்குவது சார்ந்த அறிவிப்புகள் இதன் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது வழங்கப்படாது என உறுதிப்படுத்தும் தகவல்கள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, குறிப்பாக அரசு தரப்பில் இது சார்ந்த ஏதேனும் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அதேபோல் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்ட அகவிலைப்படி நிலுவைத் தொகை அரியர் பற்றிய தகவல்களும் அது சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பதினெட்டு மாத டிஏ அரியர் தொகை தொடர்பான பல்வேறு அமைப்புகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை நிதி அமைச்சகமே தற்போது தெளிவுபடு தெளிவுபடுத்தியுள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பதினெட்டு மாத கால டிஏ நிலுவைத் தொகையை, அதாவது அகவிலைப்படி டிஏ மற்றும் அகவிலை நிவாரணம் டிஆர் ஆகியவற்றின் நிலுவைத் தொகையை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நிதி அமைச்சகம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முடக்கப்பட்ட அவர்களது பதினெட்டு மாத அகவிலைப்படி அரியர் தொகை குறித்து நிதி அமைச்சகம் பதிலளித்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான பதினெட்டு மாத டிஏ அரியர் தொகையை வழங்குவது குறித்து நிதி அமைச்சகம் ஒரு முடிவை எடுக்கக்கூடும் என நீண்ட நாட்களாக ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. பதினெட்டு மாத டிஏ அரியர் தொகை தொடர்பாக பல்வேறு அமைப்புகளும் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த விவகாரத்தில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பதை நிதி அமைச்சகம் தற்போது தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கு முன்னரும் பல முறை ஊழியர்களுக்கு பதினெட்டு மாத அரியர் தொகை கிடைக்குமா என்ற கேள்விக்கு அப்படி எந்த எண்ணமும் அரசுக்கு இல்லை என்றே நிதி அமைச்சகம் தெரிவித்திருந்தது. மீண்டும் மழைக்கால கூட்டத்தொடரில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் எழுத்துப்பூர்வமாக இதற்கு பதிலளித்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பதினெட்டு மாத கால டிஏ நிலுவைத் தொகையை டிஏ மற்றும் டிஆர் ஆகியவற்றின் நிலுவைத் தொகையை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை நிதி அமைச்சகம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. இந்த கேள்வியை மாநிலங்களவை எம்பிக்கள் ஜாவேத் அலிகான் மற்றும் ராம்ஜி லால் சுமன் ஆகியோர் எழுப்பியுள்ளனர். அகவிலைப்படி டிஏ மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் டிஆர் மூன்று தவணைகளாக நிறுத்தி வைக்கப்பட்டது. கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட பொருளாதார சீர்குலைவால் ஏற்பட்ட அசாதாரண சூழலில் அரசாங்க நிதி மீதான அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தேசிய கூட்டு ஆலோசனை பொறிமுறை என்சிஜேசிஎம் உள்ளிட்ட அரசாங்க ஊழியர்களின் தொழிற்சங்கங்களிலிருந்து பல கோரிக்கைகள் பெறப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கொரோனா பெருந்தொற்றால் ஏற்பட்ட உலகளாவிய மோசமான நிதி தாக்கம் மற்றும் அரசாங்கத்தால் ஏற்பட்ட நலன்புரி நடவடிக்கைகளால் இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிதியாண்டிற்கு பிறகு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டது. இதனால் அகவிலைப்படி அகவிலை நிவாரணத்தின் நிலுவைத் தொகையை வழங்குவது சாத்தியமானதாக கருதப்படவில்லை.
டிஏ அரியர் தொகை போலவே எட்டாவது ஊதியக் குழுவின் உருவாக்கத்திலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் நினைத்த பதில் இன்னும் கிடைக்கவில்லை. எட்டாவது ஊதியக்குழு தொடர்பான ஒரு கேள்விக்கு பதிலளித்த மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, தற்போது அரசாங்கம் எட்டாவது ஊதியக்குழு பற்றி எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். எனினும் நிதி செயலர் டி வி சோமநாதன் புதிய ஊதியக்குழு இரண்டாயிரத்தி இருபதில் தான் அமலுக்கு வர வேண்டும், ஆகையால் அதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது என கூறியுள்ளது சற்று நம்பிக்கையை அளித்துள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.